நீங்க ஆஸ்திரேலியால இருந்து இந்த வீடியோவை பாக்குறீங்களா? அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் doctor strike பண்ண போறாங்களாம். ஹாஸ்பிட்டல்ல எமர்ஜென்சி கேர் தவிர மற்ற ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் நடக்காம இருக்க வாய்ப்பு இருக்கு. என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஆஸ்திரேலியால நியூ சவுத் வேல்ஸ் அப்படிங்கிற மாகாணத்துல மருத்துவர்கள், அதாவது கவர்மெண்ட் டாக்டர்ஸ் போராட்டத்துல ஈடுபட போறதா அறிவிச்சிருக்காங்க. என்ன போராட்டம் அப்படின்னா, அவங்களுக்கு சம்பள உயர்வு கேட்டு அவங்க ரொம்ப நாளா கவர்மெண்டோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா பேச்சுவார்த்தை எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறதுனால எங்களுக்கு வேற வழியே இல்லைங்க, நாங்க ஒரு மூணு நாளுக்கு ஸ்ட்ரைக் பண்ண போறோம் அப்படின்னு பப்ளிக் டாக்டர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய முழுமையான விவரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரைக் நடந்தது அப்படின்னா அதுல ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் பங்கேற்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுல டாக்டர்ஸோடைய டிமாண்ட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவங்களுடைய தற்போதைய சேலரியில இருந்து தேர்ட்டி பர்சன்ட் ஹைக் வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முதன்மையான டிமாண்டா இருக்கு. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்காங்க. அது எந்த வகையிலையும் முன்னேற்றத்தை தரலைங்கிறதுனால தான் இப்போ இந்த முடிவு எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இதே நேரத்துல நியூ சவுத் வேல்ஸ்ல பப்ளிக் சைக்காட்ரிஸ்ட்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாஸ் ரெசிக்னேஷன் பண்ணியிருக்காங்க. இதனால பல இடங்கள்ல என்எஸ்டபிள்யூல பல இடங்கள்ல இருக்கக்கூடிய ஹெச்ஐவி சைக்காட்ரி கிளினிக்ல சைக்காட்ரிஸ்ட் இல்லாத காரணத்தினால அங்க பப்ளிக் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய மருத்துவ சேவைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. சரி, எப்பவுமே வந்து ஒரு எந்த ஒரு துறையா இருந்தாலும், அது எந்த நாடா இருந்தாலும் ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது எப்படி நடக்கும்? முறையான குழுக்கள் அமைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அது தோல்வி அடைகிற பட்சத்துல தான் ஸ்ட்ரைக் எல்லாம் போவாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்க என்எஸ்டபிள்யூலயும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டேட் இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் கமிஷன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. யாரோட நடத்துனாங்க அப்படின்னா Australian salaried medical officers federation, A S M O F அப்படின்னு இந்த ஃபெடரேஷன் பேரை சொல்றாங்க. இந்த இரண்டு குழுக்களும் தான் பேசியிருக்காங்க. ஒருத்தர் கவர்மெண்ட் சைட்ல இருந்து, இன்னொரு தரப்பு போராடக்கூடிய மருத்துவர்கள் தரப்புல இருந்து. ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமா நாங்கள் நிறைவேற்றி தரோம், அது வரைக்கும் போராட்டம் இல்லை வேற எந்த ஒரு வடிவத்திலையும் நீங்க ப்ரொடெஸ்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா டாக்டர்ஸ் எல்லாம் கலந்து பேசி என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம இனிமேலும் அமைதியா இருந்தா இது நம்மளுடைய கோரிக்கைகளை எந்த வகையிலையும் நிறைவேற்றி தராது, அதனால நம்ம போராட்டத்துல இறங்கிதான் ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க. எந்த ஒரு டைம் பீரியடும் இல்லாம தான் இந்த ஹைக்கை கேட்குறாங்களாம். அதாவது தேர்ட்டி பர்சன்ட் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துல வேணுமா, ரெண்டு வருஷத்துல வேணுமா, மூணு வருஷத்துல வேணுமா அப்படிங்கிற ஒரு ஸ்பெசிஃபிக்கான டைம் பீரியட் எதுவும் வைக்காம அரசு மருத்துவர்கள் எங்களிடம் முப்பது பர்சன்ட் சேலரி ஹைக் கேட்குறாங்க. ஆனா இது எந்த வகையில் நடைமுறையில சாத்தியம் அப்படிங்கிற கேள்வியை அரசாங்கம் தரப்பு முன்வைக்குது. அதே நேரத்துல அரசாங்கம் இந்த போராடக்கூடிய மருத்துவர்கள் கையில ஒரு கோரிக்கை, அதாவது ஒரு விஷயத்த கன்ஃபார்மா சொல்லியிருக்கிறதாவும் சொல்றாங்க. என்னன்னா, நாங்கள் ஒரு ten point five percent hike கொடுக்குறோம் மூணு வருஷத்துக்கு. அதை மூணு வருஷமாக பிரித்து கொடுப்போம். டென் பாயிண்ட் ஃபைவ்னா ஃபர்ஸ்ட் இயர்லேயே கொடுத்துட மாட்டோம், ஸ்ப்ளிட் பண்ணி த்ரீ இயர்ஸுக்கு ten point five percent hike அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு அரசு மருத்துவர்கள் உடன்படவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்படுது. வழக்கமாக எல்லா இடத்தையும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய டாக்டர்ஸுக்கு அங்கே நியூ சவுத் வேல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாகாணத்தின் ஹெல்த் மினிஸ்டர் ரியான் பார்க் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த போராட்டத்துக்கும் இப்போ இருக்கிற இந்த பிரச்சனைகளுக்கும் நாங்கள் காரணம் இல்லை. இதுக்கு முந்தைய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வேஜ் கேப் அப்படிங்கிறத ஒரு டூ பாயிண்ட் ஃபைவோட லிமிட் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து அவங்க கொடுக்கவே இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இவ்வளோ நாள் பொறுத்து பார்த்த இந்த மருத்துவர்கள் இப்போ வந்து போராட்டத்தில் இறங்குறாங்க. அதே நேரத்தில் நாங்கள் மருத்துவர்களை மட்டும் இல்லாமல் பப்ளிக் ஒர்க் ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய நர்சஸாக இருக்கட்டும், மிட்வைஃப்ஸாக இருக்கட்டும், இப்படி பல தரப்பினரும் வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஆசை எங்களுக்கு இருக்கு. ஆனால் நடைமுறையில உடனே அதையெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதிலையும் சொல்லியிருக்காரு. அந்த இன்டர்வியூல அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, டாக்டர்ஸ் வைக்கிறாங்க இல்லையா அந்த கோரிக்கை, அவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஹைக் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பதினோரு பில்லியன் டாலர் நிதி தேவைப்படும். அவ்வளோ நிதிக்கு நாங்கள் எங்க போறது அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. இந்த விஷயம் சம்பந்தமா பேசும்போது அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மருத்துவர்கள் போராட்டத்தை பத்தி எல்லாரும் இன்னைக்கு பேசுறாங்க, ஆனா அவங்க வைக்கிற டிமாண்ட் இருக்கு இல்லையா தேர்ட்டி பர்சன்ட் ஹைக், அதை நாங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னா ஆஸ்திரேலியாவினுடைய கரன்சி மதிப்புல அதாவது பதினோரு பில்லியன் டாலர் தேவைப்படும். இவ்வளோ நிதியை உடனடியாக திரட்ட முடியுமா, அதை நீங்களே பாருங்கன்னு பொதுவெளியில ஒரு பதில் அவர் சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, டாக்டர்ஸ் வாங்கக்கூடிய சேலரி பேக்கேஜ் இருக்கு இல்லையா, அவங்க இப்போ நாலு லட்சம் டாலர் சேலரி பேக்கேஜ்ல இருக்கிறவங்க ஒரு எழுபத்தி ஐந்தாயிரம் டாலர் அளவுக்கு ஹைக் கேட்குறாங்க. இதை எப்படி வந்து உடனடியாக செயல்படுத்த முடியும்? அவங்களுக்கு ஹைக் கொடுக்கணுன்றது தான் கவர்மெண்டோட எண்ணம், ஆனா இதை உடனடியாக செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். அதே நேரத்தில் ஜூனியர் டாக்டர்ஸ் இருக்காங்க பாருங்க. சொல்ல போனா என்எஸ்டபிள்யூல சீனியர் டாக்டர்ஸை விட ஜூனியர் டாக்டர்ஸ் தான் அந்த ஒர்க் ஃபோர்ஸ்ல ஒரு பெரிய எண்ணிக்கையில இருக்கிறாங்களாம். அவங்க அவ்வளோ பெரிய எண்ணிக்கையில இருக்காங்க, பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஆனால் அவங்களுடைய சேலரி அப்படிங்கிறது எழுபத்தி எட்டாயிரம் டாலர் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லா விஷயத்தையும் கருத்தில் கொண்டு தான் ஒரு முடிவு எடுக்க முடியுமே தவிர இவங்க கேட்குற கோரிக்கையை உடனடியாக எப்படி பண்ண முடியுன்ற ஒரு கொஷினையும் கேள்வியாக முன்வைக்கிறாரு. அதாவது இப்போ இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க எழுபத்தி எட்டாயிரம் டாலர் அப்படிங்கிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய குயின்ஸ்லாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குயின்ஸ்லாண்ட் மாகாணத்தில் அங்கே இருக்கிற பப்ளிக் சிஸ்டம்ல இதை விட பன்னெண்டாயிரம் டாலர் அதிகமாக ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. ஆனால் நம்ம டாக்டர்ஸ் அதை விட கம்மியாக இங்கே வாங்கிட்டும் அவங்களோட ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு கம்பேரிசன் பண்றாரு. எப்பவுமே ஒரு ஹைக் கேட்கும்போது பாருங்க, நீங்க இவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, இந்த துறையில இருக்கவங்க இந்த சம்பளம் கூட வாங்கலன்னு ஒரு கம்பேர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கம்பேர் பண்ணி வழக்கமா அரசியல்வாதிகளுக்கே உரிய ஒரு பாணியில பதில் சொல்லியிருக்காரு. சரி, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை என்ன, எங்க இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும் இல்ல? நமக்கு கூட இந்த வீடியோ பார்க்கும்போது டாக்டர்ஸ் போராடுறதெல்லாம் நியாயம்தான்ப்பா, ஆனா முப்பது பர்சன்ட் ஹைக்குன்றது எந்த நாட்டுல உடனே கொடுத்துருவாங்க, கேட்டவுடனே கொடுத்துருவாங்களா? இதுக்காக இவங்க வந்து பப்ளிக்கை பாதிக்கக்கூடிய வகையில போராட்டம் நடத்துறது சரியா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். ஆனா இதுக்கு காரணம் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தினுடைய அரசாங்கம் தான். அவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, காவல்துறைக்கு nsw போலீஸுக்கு மட்டும் ஃபார்ட்டி பர்சன்ட் ஹைக் கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இந்த உத்தரவாதம் கொடுத்து நாலு மாசம் ஆகுது. அந்த உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட செய்தி வெளியில வந்ததுமே ஒவ்வொரு துறையை சார்ந்த ஊழியர்களும் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே அந்த மாதிரி முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் அப்படின்னு ஹைக் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதிலும் குறிப்பாக ரயில் ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குல்ல, ரயில்வே துறையை சார்ந்தவர்கள், அவங்களும் இதே மாதிரி ஒரு முப்பது பர்சன்ட் ஹைக் வேணும்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கவர்மெண்ட் என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நிக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்கள ஒர்க் பண்ணவும் வைக்க முடியல, அவங்க கேட்கக்கூடிய அந்த ஹைக்கையும் கொடுக்க முடியல. இந்த பிரச்சனையை சமாளிச்சுக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் இப்போ சடனாக பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த் கேர்ல இருந்தும் இந்த பிரச்சனை வருது. டாக்டர்ஸ் எல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்றோம்னு சொல்லும்போது மற்ற இஷ்யூஸை விட இது ரொம்ப தீவிரத்தன்மை அதிகமாக இருக்கு. ஏன்னா தொடர்ந்து ஒரு மூணு நாள் இவங்க போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா டெஃபினட்டா ஹெல்த் கேர் அஃபெக்ட் ஆகும், பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, அது அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரும். அப்படிங்கிறதுனால இதை எப்படியாவது சார்ட் அவுட் பண்ணணும்னு சொல்லி தான் அமைச்சரை களமிறக்கி பேச்சுவார்த்தை நடத்த சொல்றாங்க. ஆனா நடைமுறையில பல சிக்கல்கள் இருப்பதனால உடனடியாக இதை சால்வ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அங்கே எழுந்திருக்கிறது. கன்க்ளூட் பண்ணக்கூடிய வகையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஹைக்குன்றதெல்லாம் இப்போ முடியாதுங்க, நீங்க ஒன்று பண்ணுங்க, நாங்கள் ஒரு மூணு பர்சன்ட் தரோம், இப்போ உடனடியாக மூணு பர்சன்ட் கொடுக்குறோம், அந்த ஹைக்கை வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு பக்கம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க, இன்னொரு பக்கம் நம்ம பேச்சுவார்த்தையை நடத்துவோம், பேச்சுவார்த்தையை நடத்தி நீங்கள் கேட்கக்கூடிய அந்த தேர்ட்டி பர்சன்ட்டை எப்போ நம்ம அச்சீவ் பண்ண முடியும், எப்படியெல்லாம் பண்ணலான்னு ஒரு டைம் பீரியட் கேட்குறாங்க. ஆனால் மருத்துவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, நாங்கள் கேட்குறது முப்பது பர்சன்ட், நீங்கள் தரோன்னு சொல்கிறது மூணு பர்சன்ட், ரெண்டுத்துக்கும் எங்கே இருக்குது, அதெல்லாம் இப்போ நமக்கு ஒன்றும் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு அவங்க போராட்டத்தில் ஈடுபட போகிறது உறுதி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் மருத்துவர்கள் தரப்புல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறமா நைன்டீன் நைன்டி எயிட்டுக்கு அப்புறமா மருத்துவர்கள் இப்போதான் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுறோம், இத்தனை வருஷம் ஆயிடுச்சு இல்லை, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல என்னைக்குமே நாங்கள் போராட்டம்னு வந்து நின்னதில்லை. ஏன் இப்போ வந்து நிற்கிறோம் அப்படின்னா பல பிரச்சனைகள் இருக்கு, இதை வெறுமனே சம்பள பிரச்சனைன்னு சொல்லி டைவர்ட் பண்ணாதீங்க. இதுல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா அன்சஸ்டைனபிள் ஒர்க் லோட்ஸ், ஏகப்பட்ட ஒர்க் லோடை மருத்துவர்கள் மேலே திணிக்கிறீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் ஹவர்ஸும் வந்து ரொம்ப நேரம் இருக்குன்னு சொல்றாங்க. டாக்டர்ஸுக்குன்னு சொல்லி ஹெல்த்தை அவங்களும் பார்க்கணும்ல, ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய ஹெல்த்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் ஹெல்த்தை நாங்கள் பார்க்கணும்னா குறிப்பிட்ட டைம் ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலியை பார்த்தா தான் எங்களோட லைஃபும் நல்லா இருக்கும். ஆனால் இங்கே மணிக்கணக்காக நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேயே இருந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, அது எங்களுக்கு மென்டல் ஹெல்த்தை பாதிக்குது, ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் பாதிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்டர் ஸ்டாஃபிங், ஒரு பத்து டாக்டர்ஸ் வேலை செய்ய வேண்டிய இடத்துல அஞ்சு டாக்டர் ஆறு டாக்டரை வச்சு வேலை செய்ய சொல்றீங்க. இப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது அதை எல்லாத்தையும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு இது சரியாயிரும் நாளைக்கு சரியாயிரும் வெயிட் பண்ணோம், பட் இது வரைக்கும் சரியாகலை. அதையெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் இப்போ அரசாங்கத்தை இதை கவனிங்க அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு த்ரீ டேஸ் ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை எடுத்துடவே கூடாதுன்னு தான் பார்த்தோம். மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, நம்ம பிரச்சனைகளை பேசி தீர்க்கணும்னு நினச்சோம். ஆனால் அது இதுக்கு இது வரைக்கும் சொல்யூஷன் கிடைக்கவே இல்லை. அதனால ஒரு விஷயத்த நாங்கள் மக்களுக்கு கிளியராக சொல்கிறோம், எந்த வகையிலையும் கிரிட்டிக்கல் கேரோ இல்லை எமர்ஜென்சி கேரோ பாதிக்கப்படாது. அங்கே இருக்கும் மருத்துவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுடைய பிரச்சனைகளை டீல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுவாங்க. எமர்ஜென்சி சர்ஜரிஸ் இருக்கா அதையும் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ இந்த மொமெண்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு நாங்கள் எலெக்டிவ் சர்ஜரிஸ் இருக்கும்ல, அதாவது குறிப்பிட்ட இந்த டேட்ல பண்ணால் போதும், இல்லை அடுத்த வாரம் பண்ணால் போதும்னு சொல்லி எலெக்டிவாக பண்ணக்கூடிய அந்த சர்ஜரிஸ் எல்லாம் நாங்கள் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறோம். மற்றபடி அவசர சிகிச்சைகளுக்கெல்லாம் நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்போம். பொதுமக்கள் கண்டிப்பாக எங்களை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இந்த போராட்டம்ன்றது வெறுமனே நாங்கள் வாங்குற சம்பளத்தை உயர்த்துறதுக்கானது மட்டும் இல்லை, மக்களுடைய இந்த health care system, public health care அப்படிங்கிறது தரமானதாக இருக்கணும், தரமான மருத்துவர்கள் இருக்கணும், அவங்களுக்கு உரிய சிகிச்சையை உரிய நேரத்தில் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்னு சொல்லி நியூ சவுத் வேல்ஸில் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த மருத்துவர்கள் சங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆஸ்திரேலியன் மீடியா எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால நீங்களும் அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? அங்கே மருத்துவர்கள் போராட்டம் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்? நீங்கள் நேரடியாக ஆஸ்திரேலியாலேயோ இல்லை நியூ சவுத் வேல்ஸ்ல இருந்தோ வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.